Hello friends, welcome to Riyas Tnpsc. இன்றைக்கி நம்ம மயங்கொலி சொற்கள் அதில் உள்ள பொருள் வேறுபாடு வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அறை அப்படின்னா பாதி. அதில் இந்த அறைனா கட்டடம் பகுதி. கட்டடம்னா நம்ம ரூம் சொல்லுவோம்ல, ஃபஸ்ட்டு அறை, ரெண்டாவது அறை, மூன்றாவது அறை அப்படி சொல்லுவோம்ல, அந்த அறை கட்டட பகுதி. எரி அப்படின்னா தீ. எரினா தீ எரியிறது அப்படி சொல்லுவோம்ல அது. இது எரியுறதுன்னா தூக்கி எரி, அந்த எரி சொல்லுவோம்ல, அந்த தூக்கி எரி தான் வீசுதல். கரை கடற்கரை, கறை அழுக்கு. கூறிய அப்படிங்கிறது கூர்மை. கூறிய அப்படின்னா கூறுதல், அதாவது சொன்ன ஒரு விஷயத்த இன்னொருத்தவங்கிட்ட சொல்கிறது தான் கூறுதல். இந்த கூரை பாருங்கள், வீட்டின் மேல் கூரை. இந்த கூரை வந்து ஆடை, கூரை புடவைன்னு சொல்லுவாங்கள்ல, மேரேஜுக்கெலாம் யூஸ் பண்ணுற கூரை புடவை. குறை அப்படின்னா ஒலி, நாய் குரைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒலி குறை. குறை அப்படின்னா சுருக்குதல், இல்லைன்னா குறை கூறுதல், அதாவது குற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, குறை கூறுதல் தான் சுருக்குதல். இரத்தல் அப்படின்னா யாசித்தல், அதாவது இறந்து நின்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, யாசித்து நிற்கிறது, அதாவது பிச்சை கேட்குறது, அதை தான் யாசித்தல்னு சொல்லுவாங்க. இரத்தல் அப்படின்னா சாதல். உறவு வலிமை, உறவு தொடர்பு. இரை அப்படின்னா உணவு, இரையிட்டார்கள், குருவிக்கு கோழிக்கெல்லாம் இரையிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இரை உணவு. இந்த இறை வந்து கடவுள். மரம் அப்படின்னா விருட்சம், அதாவது வேப்ப மரம், தென்னை மரம், அந்த மரம் வந்து சொல்கிறது விருட்சம். மரம் அப்படிங்கிறது வந்து வீரம். சீரிய அப்படிங்கிறது வந்து சிறந்த. சீரிய அப்படிங்கிறது கோபமாக, பூனை சீரும் அப்படின்னு படிச்சிருப்போம் மரபுல, வினை மரபுல வந்து பூனை சீரும் அப்படின்னு படிச்சிருப்போம். அந்த சீரிய தான் சீரிய அப்படிங்கிறது வந்து கோபமாக. வன்மை அப்படின்னா ஈகை, வன்மை அப்படின்னா வலிமை. இந்த ரெண்டும் பாருங்கள், மூணு சுழி இன் வந்தால் ஈகை, ரெட்டை சுழி இன் வந்தால் வலிமை. அதே மாதிரி பாருங்கள், மூணு சுழி ந வந்தால் வெடி வானம், ரெட்டை சுழி ந வந்தால் விசும்பு. ஆணை கட்டளை, ஆணை யானை, யானை வந்து ஆணை வருது அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் யானை. அன்னம் அப்படின்னா மேல்வாய். இந்த மயங்கொலிகளில் 8 எழுத்துக்கள் வந்து மேல்வாய் அன்னத்தை தொடும், மேல்வாய் அன்னத்தை உரசும் அப்படின்னு படிச்சிருப்போம்ல, அதான் அந்த அன்னம் மேல்வாய். இந்த அன்னம் வந்து பறவை அல்லது சோறு, அன்னமிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்களே, அன்னப்பறவை அது குறிப்பாங்க. ஊன் அப்படின்னா உணவு. இது ரெண்டையும் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மூணு சுழி இன் வந்தால் உணவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உணவுலேயும் மூணு சுழி ந வரும், ஊன்லேயும் மூணு சுழி இன் வரும். இந்த ரெண்டும் ஊன் அப்படின்னா உணவு. ரெண்டு சுழி நேனா இன் வந்துச்சுன்னா தசை. திண்மை வலிமை. இங்கே பாருங்கள், வன்மைங்கிறதும் வலிமை தான், திண்மைங்கிறதும் வலிமை தான். ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. திண்மை அப்படின்னா தீமை, பனி அப்படின்னா வேலை, பனி அப்படின்னா குளிர்ச்சி, பனிக்காலம் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. புல் தாவரம், இந்த புல் பறவை, இது தெரியும் எல்லாருக்கும். வெள்ளம் அப்படின்னா இனிப்பு, வெள்ளம் அப்படின்னா நீர்ப்பெருக்கு. வேலை அப்படிங்கிறது பனினா வேலை, வேலைனா பனி, ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. பனினா வேலை, வேலைனா பனி. அடுத்து பாருங்கள், வேலை அப்படின்னா பொழுது. ஒரு நாளைக்கு யாமம் வைகறை அப்படின்னு சிறு பொழுதுகளை வந்து பிரிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பொழுது தான் வேலை.
அலகு அப்படின்னா பறவையின் மூக்கு. இந்த அலகு அப்படின்னா வனப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வால் அப்படின்னா விலங்கின் உறுப்பு. குரங்கு வால், நாய்க்கு வால் இருக்கும், அந்த வால். வால் அப்படின்னா வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை. அலை அப்படின்னா நீரலை, கடல் அலை அப்படி சொல்லுவோம்ல, அந்த நீரலை. அலை அப்படின்னா கூப்பிடு, அழைத்தல். இலை அப்படின்னா தழை, அதாவது வேப்ப இலை, புளிய இலை, வாழை இலை, அந்த இலை. இலை அப்படின்னா நூல் இலை, நூலிலிருந்து உண்டாக்குவாங்கள்ல அந்த நூல் பேர் தான் நூல் இலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உலை அப்படின்னா அடுப்பு, உலை அப்படின்னா பாடுபடுதல். ஒலி, ஓசை, ஒலினா நீக்கு. இங்கே பாருங்கள், இந்த லேக்கும் அழகு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகு அப்படிங்கிறது வந்து, இந்த அழகு அப்படிங்கிறது வந்து பெண் பறவை. இந்த வாள், பொதுலகர வாள் வர்றது வந்து கத்தி. அலை அப்படின்னா புற்று இல்லைன்னா தயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. தயிருக்கும் அலை தான் வரும். இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இலை அப்படின்னா மெலிதல், இளைச்சி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இலை தான் மெலிதல். உலை அப்படின்னா செரு அல்லது பிரடி மயிர், செரு. ஒளினா வெளிச்சம். நெக்ஸ்ட் பாருங்கள், வலினா துன்பம், வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்மளுக்கு வலிக்கிறது, அடிபட்டால் வலிக்கும், அந்த வலி துன்பம். இந்த வலி வந்து பாதை, வழி கேட்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊக்கமுடையவர் இடத்துல வந்து செல்வம் வழி கேட்டுகிட்டே போய் சேருன்னு சொல்லுவாங்க, அந்த வழி. இந்த வழினா காற்று. வலை அப்படின்னா மீன் பிடிக்கிற வலை. வலை அப்படின்னா மரம். வலை அப்படின்னா எலி வலை. எலி வந்து வலை கட்டி வச்சுருக்கோம் இல்லையா மரத்தில், அந்த எலி இது யூஸ் பண்ணுறது தான் வலை. வாழை அப்படிங்கிறது வந்து இளம்பெண். இந்த வாழை வந்து வாழை மரம். இந்த வாழை வந்து ஒரு வகை மீன், வாழை மீன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன். நெக்ஸ்ட் பாருங்கள், பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல். கீபோர்டு இசைப்பலகை, இமெயில் மின்னஞ்சல், இன்டர்நெட் இணையதளம், சாஃப்ட்வேர் மென்பொருள், ஹார்ட்வேர் வன்பொருள், டவுன்லோட் இதில் தப்பாக கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம், அப்லோட் அப்படின்னா பதிவேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. சேட்டிங் அப்படின்னா கருத்து பரிமாற்றம், கம்ப்யூட்டர் கணினி, மிஷின் இயந்திரம், கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள், செக் காசோலை. இது நிறைய வாட்டி TNPSCயில் கேட்டிருக்கிறாங்க. டிஜிட்டல் மின்னணு மையம், இ காமர்ஸ் மின்னணு வணிகம், விஞ்ஞானம் அறிவியல், லட்சியம் அப்படிங்கிறது இலக்கு, சந்தோஷம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், சந்தோஷங்கிறது தமிழ் வார்த்தை தான் நம்ம நினப்போம், ஆனால் அதோட ஒரிஜினல் தமிழ் வார்த்தை என்னது? மகிழ்ச்சி. நாஸ்டா அப்படின்னா காலை சிற்றுண்டி, கோல்டு பிஸ்கெட் அப்படின்னா தங்க கட்டி. இதில் பாருங்கள், நாஸ்டா அப்படிங்கிறது வந்து காலை சிற்றுண்டின்னு இருக்கும். இந்த காலை சிற்றுண்டிக்கு இதில் ஸ்நாக்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸ்நாக்ஸ் அப்படின்னா சிற்றுணா, நாஸ்டா அப்படின்னா தான் காலை சிற்றுண்டி. வெயிட் அப்படின்னா எடை, ரிப்பீட் அப்படின்னா மீண்டும், லேப்டாப் அப்படின்னா மடிக்கணினி, கணினி அப்படின்னா கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டருக்கு தமிழ் வார்த்தை தான் கணினி, லேப்டாப் அப்படின்னா மடிக்கணினி, ப்ரௌசர் அப்படின்னா உளவி, கர்சர் அப்படின்னா ஏவி அல்லது சுட்டி, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, ஃபோட்டோ காப்பி ஒளிப்படி இயந்திரம், ATM தானியங்கி பண இயந்திரம். இது எல்லாருக்குமே தெரியும்.
சிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சில்லுகள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸ்விட்ச் அப்படின்னா பொத்தான். கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர்பானம். ஃப்ரிட்ஜ் அப்படின்னா குளிர் பதன பெட்டி. இது வந்து நிறைய வாட்டி கேட்டிருக்கிறாங்க. வாஷிங் மிஷின் சலவை இயந்திரம். சமஸ்தானம் அரசு. பாலிட்டியில் கூட சமஸ்தானங்களாக இருந்த அரசுகளை வந்து ஒன்றிணைச்சாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சமஸ்தானம்னா அரசு. முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர். சினிமா தியேட்டர் அப்படின்னா திரையரங்கம். கார் அப்படின்னா மகிழுந்து. லாரி அப்படின்னா சரக்குந்துன்னு சொல்லுவாங்க. கார் அப்படின்னா மகிழுந்து. ஏரோப்ளேன் வானூர்தி. இலாக்கா அப்படின்னா துறை. இலாக்காக்களுக்கு வந்து துறையை வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இலாக்கா அப்படின்னா துறை. அப்பாயிண்ட் அப்படின்னா பணி அமர்த்தல். ஃபாண்ட் அப்படின்னா எழுத்துரு. டேட்டாபேஸ் அப்படின்னா செய்தி தொகுப்பு. மானிட்டர் கணினி திரை. ஷிஃப்ட் கீ அப்படின்னா மாற்று விசை குமிழி. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஷிஃப்ட் கீ அப்படின்னா மாற்று விசை குமிழி. வெப் சர்ச் என்ஜின் இணைய தேடுபொறி. பிளாஸ்டிக் ஃப்ளாப்பி டிஸ்க் குறுந்தகடு. பென்ட்ரைவ் கணினி பேனா இல்லைன்னா விரலி. விரலிங்கிறது தான் நம்ம அடிக்கடி சொல்லுவாங்க. பென்ட்ரைவ் அப்படின்னா விரலி. காலிங் பெல் அழைப்பு மணி. ரோபோ எந்திரம். பேங்க் வங்கி. டிமாண்ட் டிராஃப்ட் வரை ஓலை. டெபிட் கார்டு பற்று அட்டை. கிரெடிட் கார்டுனா என்னன்னு சொல்லுவாங்க, கடன் அட்டை. அச்சன் அப்படின்னா தந்தை. பரீட்சை தேர்வு. அதிபர் தலைவர். மார்னிங் காலை. ஹோட்டல் உணவகம். ஈக்குவல் அப்படின்னா சமம். எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா சோதனை. ஆன்சர் அப்படின்னா விடை. சிடி அப்படின்னா குறுந்தகடு. கிராப் அப்படின்னா செதுக்கி. சைபர் பேஸ் இணையவெளி. ஃபோல்டர் உரை. ஃபேக்ஸ் தொலைநகல் இயந்திரம். ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை. ஜெராக்ஸ் அப்படின்னா நகல். ஐஸ் வாட்டர் அப்படின்னா குளிர்நீர். கிரைண்டர் மின் அரவை. டீ தேநீர். டெலிஃபோன் தொலைபேசி. பிரதானம் முதன்மை. விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். விஞ்ஞானமே தமிழ் மாதிரி தான் தெரியும், ஆனால் அறிவியல் அப்படிங்கிறது தான் தமிழ். பஸ் அப்படின்னா பேருந்து. மினி பஸ் அப்படின்னா சிற்றுந்துன்னு சொல்லுவாங்க. ரயில் தொடர்வண்டி. கஜானா கருவூலம். உத்தியோகஸ்தர் அலுவலர். அலுவலருங்கிறது தான் ஒரிஜினல் தமிழ் வார்த்தை. அங்கத்தினர் அப்படின்னா உறுப்பினர். அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அர்த்தமாக சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. பொருள். அலங்காரம் ஒப்பனை. சாவி அப்படிங்கிறது திறவுகோல். சாவியே நம்ம தமிழ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், அதுக்கு ஒரிஜினல் தமிழ் வந்து திறவுகோல். அதிகாரி அலுவலர். இதில் பாருங்கள், அதிகாரியும் அலுவலர் தான், உத்தியோகஸ்தரும் அலுவலர் தான். ரெண்டையும் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அந்நியர் அயலார். அபூர்வம் புதுமை. ஆபத்து இடர். ஆசீர்வாதம் வாழ்த்து. லாபம் வருவாய். உத்தியோகம் பணி. கிராமம் அப்படின்னா சிற்றூர். இது வந்து கிராமம் தமிழ் அப்படிங்கிற மாதிரி தோணும். கிராமம் அப்படின்னா சிற்றூர் தான் சரியான விடை. நஷ்டம் இழப்பு. பாக்கி நிலுவை. ஜனங்கள் மக்கள். ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை.
கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. சரித்திரம் அப்படின்னு வரலாறு. ஆரம்பம் தொடக்கம், இல்லை ஆதின்னு கூட சொல்லுவாங்க. அதிபர் தலைவர். அபிஷேகம் நீராட்டு. கும்பாபிஷேகம் அபிஷேகம். கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு, அபிஷேகம்னா நீராட்டு. ஷார்ப்னர் கரிக்கோல் துறவி. ஆராதனை வழிபாடு. லஞ்சம் கையூட்டு. திரட்சி தொகைன்னு சொல்லுவாங்க. லம்சம் அப்படிங்கிறது திரட்சி தொகை, லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. இந்த லம்சத்துலேருந்து வந்தது தான் லஞ்சம்னு சொல்லுவாங்க. திரட்சி தொகையும் அதுக்கு வரும். உத்தரவு அப்படின்னா ஆணை. உபயோகம் அப்படின்னா பயன். குமாரன் அப்படின்னா மகன். நாஸ்டா சிற்றுண்டி, காலை சிற்றுண்டின்னு படித்தோம் முன்னாடி. கஜானா கருவூலம். நிபுணர் அப்படின்னா வல்லுனர். போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சலகம். இங்கே பாருங்கள், தொகை சொற்கள் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. இருவினை அப்படின்னா நல்வினை தீவினையும் இருவினைன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா தன்வினை பிறவினை. இரு திணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை சொல்லுவாங்க. இல்லைன்னா அகத்திணை புறத்திணையை வந்து சொல்லுவாங்க. இரு எச்சம் பெயரெச்சம் வினையெச்சம். முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். மூவேந்தர் சேர சோழ பாண்டியர். மூவிடம் தன்மை முன்னிலை படர்க்கை. முப்பால் அறம் பொருள் இன்பம். திருக்குறளில் இருக்கிறது இல்லையா, அறம் பொருள் இன்பம். முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இந்த மூணு வகை தேன்கள் தான் முத்தேன்னு சொல்லுவாங்க. முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில். இந்த முக்குழல்கள் இருந்ததை பற்றி ஒரு நூலில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அது என்ன நூல்னு கமெண்டில் சொல்லுங்கள். முன்னீர் அப்படின்னா ஆற்று நீர், ஊற்று நீர், மழைநீர். இதில் இந்த மூணு இருக்குல்ல, முத்தேன், முக்குழல், முத்தேன், முக்குழல், முன்னீர், இது எல்லாமே ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எது அப்படின்னு வந்து கேட்கலாம். இல்லைன்னா இந்த ஆற்று நீருக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு நீர் கொடுத்துட்டு அந்த நீரில் இந்த நீர் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நாலு இது கொடுத்துட்டு இந்த மூணும் கொடுத்துருப்பாங்க, எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி கேட்கலாம். அதனால் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. நாற்பொருள் அறம் பொருள் இன்பம் வீடு. இங்கே பாருங்கள், முப்பால் அப்படின்னா அறம் பொருள் இன்பம். நால் பொருள் அப்படின்னா அறம் பொருள் இன்பம் கூட வீடு சேரும், நாற்பயன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்றிசை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. நாற்படை அப்படின்னா தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை. நான்மறை அப்படின்னா நான்கு வேதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிக், யஜுர், சாம, அதர்வனம். நானிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். இதில் வந்து பாலை வராது. நானிலம் அப்படின்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மட்டும்தான். நான்மணி அப்படின்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். ஐந்திணையில் வருது பாருங்கள் பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐம்புலன் அப்படின்னா தொடு உணர்வு, உண்ணல், முகத்தல், காணல், கேட்டல்.
அடுத்து பாருங்கள், ஐம்பொறி அப்படின்னா மெய், வாய், மூக்கு, கண், செவி. ஐந்தொகை அப்படின்னா முதல், வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம். இது பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஐந்தொகை அப்படின்னா முதல், வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம். இது ஐந்தும் சேர்ந்து தான் ஐந்தொகை. அறுசுவை இது எல்லாருக்கும் தெரியும். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. இதுக்கு எல்லாமே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அர்த்தம் உண்டு. இனிப்பு அப்படின்னா வளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் அர்த்தம் உண்டு. அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பெண்களின் 7 பருவங்கள். இது வந்து பெண்களுக்கு சொல்லுவாங்க. 7 பருவங்கள்: பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். இது வந்து 7 பருவங்கள், பெண்களோட 7 பருவங்கள். இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க, கேட்கலாம். இதில் கொடுத்து பொருந்தாதவற்றை கேட்கலாம். ஏழிசை: குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி, தாரம். இதுதான் 7 இசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சரிகம பத அதை சொல்லுவாங்கள்ல, அதில் உள்ளது. நவரத்தினங்கள் பாருங்கள். வைரம், வைடூரியம், முத்து, மாணிக்கம், பவளம், கோமேதகம், இந்திரநீலம், மரகதம், புஷ்பராகம். இந்த இந்திரநீலம்ங்கிறது வந்து நம்மளுக்கு கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். மற்ற எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். அதை மட்டும் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. திரும்ப சொல்கிறேன். வைரம், வைடூரியம், முத்து, மாணிக்கம், பவளம், கோமேதகம், இந்திரநீலம், மரகதம், புஷ்பராகம். இது எல்லாமே கவர்மெண்ட் வெப்சைட்டில் தான் இருக்குது. கவர்மெண்ட் வந்து டிஎன் கரியர் சர்வீஸ் அப்படின்னு ஒரு வெப்சைட் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து VLE VLE virtual learning portal அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த போர்ட்டலில் போட்டித் தேர்வுகளுக்குள்ள எல்லா PDF எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க அதில் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.